அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பிரிவு. கதையாசிரியர் பொன் குலேந்திரன். கதைப்பதிவு ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறு. அப்பா, நீங்களும் அம்மாவும் நீண்ட காலம் அக்காவோட இருந்துட்டியல், இனி எங்களோட வந்திருங்கோவன், உங்களுக்கு நானும் மகள்தானே என்று தனது இரண்டாவது மகள் வனிதா டெலிபோனில் கேட்டபோது நாகலிங்கம் என்ன பதில் சொல்வதென்று யோசித்தார். தானும் மனைவியும் மூத்த மகள் புனிதாவின் டவுன் ஹவுஸ் பேமண்டில் குடும்பம் நடத்துவது வனிதாவுக்கு ஏன் பிரச்சனையை கொடுத்தது என்று அவருக்கு விளங்க அதிக நேரம் எடுக்கவில்லை. தாங்கள் கனடா வந்தால்தான் பிள்ளைகளுக்கு சண்டை வந்தது, நிம்மதியாய் கொழும்பிலே இருந்திருக்கலாம் என நாகலிங்கம் யோசித்தார். ஊரில் சண்டைக்கு பயந்து கொழும்பில் வந்திருந்த நாகலிங்கம் தம்பதிகள் பேங்கில் டெபாசிட்டிலிருந்து கிடைத்த வட்டி பணத்தில் நிம்மதியாக ஒரு அறை அலைன்ஸில் பம்பலம்பட்டி கோயிலுக்கு பக்கத்தில் வாழ்ந்தனர். பிரச்சனை தீர்ந்தவுடன் ஊருக்கு போய்விடலாம் என்பதுதான் அவர்கள் திட்டம். அப்போதுதான் அவரின் மூத்த மகள் புனிதா முழுகாமல் இருக்கிறாள் என்ற செய்தி வந்தது. புனிதா குடும்பமும் அனிதா குடும்பமும் தான் நாகலிங்கம் தம்பதிகளை ஏஜென்சி மூலமாக இருபது லட்சம் ரூபாய் செலவு செய்து கனடாவுக்கு கூப்பிட்டார்கள். தங்களுக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளை பராமரிக்க புனிதா குடும்பத்துக்கு அவசியம் நாகலிங்கம் தம்பதிகளின் உதவி தேவைப்பட்டது. புனிதாவும் புருஷனும் காலையிலே வேலைக்கு போனால் வீடு திரும்ப இரவாகிவிடும். பாவம் பிள்ளைகள் பேபி சிட்டரிடம் விட்டுட்டு போனால் அவர்கள் உழைக்கிற சம்பளத்திலே அரைவாசி கொடுக்க சரியாக இருக்கும். பிறகு மோர்ட்கேஜ், கார் லோன், இன்சூரன்ஸ் என்று செலவு வேற, தன்னை கூப்பிட்ட கடன் வேற. பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கம் பழகாது. உந்த பேபி சிட்டரிடம் போய் வருகிற பிள்ளைகளிண்டே வளர்ப்பு தெரிந்த விஷயம்தானே என்று தன் மனைவி பொன்னம்மா முணுமுணுத்தபடியால் புனிதா வீட்டில் தங்குவதற்கு நாகலிங்கம் சம்மதித்தார். கொடிக்காமம் சாவகசேரி சந்தை குத்தைக்காரர் குடும்பி வைத்த நாகலிங்கம் என்றால் அந்த வட்டாரத்தில் எல்லோருக்கும் தெரியும். மீசாலையில் இருப்பது பரப்பு காணியின் மாப்பலா மரங்களுடன் இரண்டு வீடு, பழையில் தென்னந்தோட்டம், பூநகரியில் மொட்டை கருப்பன் விளையும் இருபத்தைந்து ஏக்கர் வயல், இவையெல்லாம் பொன்னம்மாவை அவர் மனைவியாக அடைந்த பிறகு அவர் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து. பொன்னம்மா வந்த நேரம் அவர் தொட்டதெல்லாம் பொன்னாயிட்டு. தன் மனைவி தனக்கு கொண்டு வந்த அதிர்ஷ்டத்தை பெருமையாக தன் நண்பர்களிடம் சொல்லி பெருமைப்படுவார் நாகலிங்கம். கல்யாணமாகி மூணு வருடங்களில் மூத்த மகள் புனிதாவும் அதன் பிறகு இரண்டு வருட இடைவெளியின் பின் இரண்டாவது மகள் வனிதாவும் பிறந்தார்கள். சிறு வயது முதற்கொண்டே இரு சகோதரிகளும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிய மாட்டார்கள். நாகலிங்கத்தின் குடும்ப ஒற்றுமையை பார்த்து ஊரே வியந்தது. பாகுபாடு காட்டாமல் இரு குழந்தைகளும் பொன்னம்மா வளர்த்தாள். நகை நட்டோ உடுப்புகளோ அல்லது படிப்புக்கு வசதிகளோ எல்லாம் வேறுபாடின்றி புனிதாவுக்கும் வனிதாவுக்கும் கிடைத்தது. ஏன் அவர்கள் கல்யாணத்தில் கூட அண்ணனும் தம்பியும் இருவருக்கு கணவராக கிடைத்தது அவர்கள் கொடுத்து வைத்த அதிர்ஷ்டம். அது மட்டுமின்றி புனிதா வனிதா குடும்பங்கள் ஒன்றாக கனடாவுக்கு புலம்பெயர்ந்து கூட்டு குடித்தனம் அங்கு வாழத் தொடங்கியது. சகோதரிகளுக்கிடையே உள்ள இறுக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பிரச்சனை இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை போய்கொண்டிருந்ததுதான் பெற்றோர் கனடாவுக்கு புலம்பெயர்ந்தனர். தங்களுடைய இரண்டு பிள்ளைகளிடையே குடும்பமும் ஒன்றாக ஒற்றுமையாக இருப்பது அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
ஆனால் அந்த மகிழ்ச்சி அதிக காலம் நீடிக்கவில்லை. வனிதா சிறுவயது முதலே வாய்க்காரி. எந்த விஷயமும் தன் மனதுக்கு ஏற்றபடி நடத்துக்க வேண்டும் என்று நினைப்பவள். தனக்கு ஒரு வேலை கிடைத்தது என்ற பெருமை வேறு. அக்கா தங்கைக்குள்ள ஏற்பட்ட ஒரு சிறு வாக்குவாதத்தால் இரண்டு குடும்பங்களும் பிரிந்தன. அம்மாவும் அப்பாவும் இங்க வந்த நாள் முதல் கொண்டு உண்ட பிள்ளைகளை கவனிக்க பேஸ்மெண்டில இருந்த கஷ்டப்படுத்தினான். நான் அப்பாவை கூட்டிக் கொண்டு போறோம், அம்மா உன்னோட இருக்கக்கட்டும் என்று பாகப்பிரிவினை பேச தொடங்கினாள் வனிதா. அவளும் புனிதாவை போல் போட்டிக்கு ஒரு டவுன் ஹவுஸ் வாங்கி போனாள். ஐயாவும் நாகலிங்கமும் எவ்வளோ சொல்லியும் அவள் கேட்கவில்லை. அவளுக்கு குழந்தைகள் இல்லாததால் பேஸ்மெண்டை வாடகைக்கு கொடுத்துவிட்டு ஒரு அறையை பெற்றோர் வந்திருக்க ஒதுக்கி வைத்தாள். தாய் தகப்பனுக்கு கிடைக்கிற வெல்பேர் பணத்தில் அரைவாசி புனிதாவின் மோர்டிகேஜ் கட்டப்போகிறது என்று அவளுக்கு தெரியும். இப்போது தனக்கு மோர்டிகேஜ் கட்ட வேண்டிய நிலை. அதனால் அவர்களின் வெல்பேர் பணத்தில் கொஞ்சத்தை தனக்கு தந்தால் என்ன என்பது அவள் வாதம். அதன் முடிவை தகப்பனிடம் டெலிபோனில் அதன் வேண்டுகோள். என்னவா வனிதா, அங்கு வந்து எங்களை இருக்காட்டாமே என்றாள் ஜெயா. மூன்று மாதங்களுக்கு முன் வனிதா தனியா குடும்பம் நடத்த போன போது இந்த பிரச்சனை உருவாகும் என்பது ஜெயாவுக்கு முன்கூட்டியே தெரியும். மகளின் குணம் தாய்க்கு தெரியாதா? ஓம், என்ன பதில அவளுக்கு சொல்றது என்று எனக்கு தெரியல. அவளும் மகள் தானே. நாங்கள் இங்க வந்த நாள் முதல் அக்கா வீட்டிலே தான் இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, அவி வீட்டை பிள்ளைகளை கூட வளர்க்க எங்கட நேரத்தை செலவு செய்கிறோமா? தானும் மகள் தானே என்கிறாள் என்றார் நாகலிங்கம் மனைவியின் பதிலை எதிர்பார்த்து. நீங்க சொன்னீங்களே, நாங்க அங்க வந்தால் ஆர் புனிதா விண்ட பிள்ளைகளை பார்க்கறது வேண்டும் சொன்னாதான். அவளின் பிடிவாத குணம் உங்களுக்கு தெரியும் தானே. அப்படி இரண்டு பேரும் வர முடியாவிட்டால் என்னை மட்டும் அங்க வந்து இருக்கட்டாம். நல்லதாயிருக்கு கதை. அப்பதான் இங்கே, நீங்கள் அங்கே. உங்க வெல்ஃபேர் காசு எடுத்து மோர்ட்கேஜ் கட்டுறதுக்காக கல்யாணம் முடிஞ்ச நாள் கொண்டு பிரியாத எங்களை பிரிக்க பார்க்கிறாளே. இதை பற்றி புனிதாவோட கதைத்து பார்ப்போமே. அவள் ஓம் என்றால் கொஞ்ச நாளைக்கு கேட்டதுக்காக போயிடலாம் என்ன? நாகலிங்கம் ஜெயாவை பார்த்து கேட்டார். வேண்டாம், புனிதா சமாதிக்காட்டால் வனிதா பிறகு புனிதாவோட வரிஞ்சு கட்டிக்கிட்டு போக போறாள். ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் இடையே பிரச்சனை. இவையா ரெண்டு பேரும் தங்களை கனடாவை கூப்பிடும் போது இதுக்கு தான் நான் வர தயங்கினான். இப்ப பாத்திய நடக்கிறத. நாகலிங்கம் குறைப்பட்டார். ஆறு கண்டது. கல்யாணத்துக்கு முதல் ஒட்டென்றால் ஒட்டா இருந்தது. ஒருத்திக்கு ஒன்னென்றால் மற்றவள் துடித்து போவாள். இப்ப இந்த இரண்டு நாய்க்கடி பூனைக்கடி என்று இப்படி நடக்கும் என்று ஆறு கண்டது. குடும்பம் என்று வந்து எரிச்சல் பொறாமை எங்கிருந்தோ ஓடி வந்து ஒட்டி கொள்ளுது. எங்களால இதுகளுக்கிடையே பிரச்சனை வரக்கூடாது. எல்லாம் இந்த பிச்சை சம்பளத்தாலேதான். எதுக்கு நாங்க பிள்ளைகளிடம் இருந்து விலகி இருக்கிறது நல்லது. அவை அவைகள் தங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். அதை தான் நான் யோசிக்கிறேன். இப்படி எப்போவாது ஒரு நாள் நடக்கும் என்றுதான் சில வருஷங்களுக்கு முந்தி சீனியர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு எழுதி போட்டான். போன கிழமைதான் ஒரு இடம் இருக்கு, எடுக்க விருப்பமா என்று கேட்டு கடிதம் வந்திருக்கு என்று கூறிவிட்டு நாகலிங்கம் பொன்னம்மாவின் பதிலை எதிர்பார்த்தார்.
பாத்தியாலே எல்லாம் கடவுள் செய்த உதவி. எழுதி போடுங்க, நாங்கள் எடுக்கிறோம் என்று கொழும்பில தனியாக இரண்டு பேரும் வெள்ளவத்தையிலே அனெக்ஸிலே இருக்க இல்லை. தூரத்தில இருந்து கொண்டு தேவைப்பட்ட நேரம் அவைகளுக்கு உதவுவோம். அப்ப இந்த பிரிவினை பிரச்சனை இல்லை. உவையல் இரண்டு பேரும் எங்களை கனடாவுக்கு கூப்பிட செலவு செய்த காசை திருப்பி கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு தான் கொழும்புல உங்க பேங்க் டெபாசிட்டை காணி விட்ட காசு ஐம்பது லட்சம் இருக்கு. அது இப்ப வட்டியோட சேர்த்து உடலுடைய காசு கொடுக்க போதுமா இருக்கும். பிறகு ஒரு நேரம் அதை பிள்ளைகள் சொல்லி காட்டக்கூடாது பாருங்கோ என்றாள் பொன்னம்மா தன் குடும்பத்தின் சுயமரியாதை நிலைநிறுத்த. நீர் சரியான ராங்கிக்காரி, என்னை விட ஒரு படி கூட போயிட்டீர். உங்க காசை திரும்பி கொடுக்கிற விஷயத்த அவளோட இப்ப கதையாதையும் சந்தர்ப்பம் வரும்போது அதை பற்றி பேசுவோம். மாதம் முடிய நாங்கள் சீனியர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக போறோம் என்று இரண்டு பேருக்கும் பட்டுப்படாமலும் சொல்லி எண்ணம் என்று பொறுப்பை பொன்னம்மாவிடம் கொடுத்துவிட்டு தனக்கு வந்த கடிதத்துக்கு பதில் போட அறைக்குள் போனார் நாகலிங்கம். இன்றைய சிறுகதையில் தங்கள் மகள்கள் தங்களிடம் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொண்டார் நாகலிங்கம். பணம் என்றால் பிணம் கூட வாய் திறக்கும் அல்லவா? இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.